வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு மருமகன் கணவனாகிறான். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். மகன் ரவி சொன்ன பதிலை கேட்டு திகைத்து போனார் ரகுராமன். ஆனால் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் சோஃபாவில் சாய்ந்தபடி மேற்கூரையை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார். பக்கத்தில் சமையலுக்காக காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்த ரவியின் அம்மா சாவித்ரி ரவி சொன்ன பதிலை கேட்டு அதிர்ச்சியுற்றாள். அவன் சொன்ன பதில் சாவித்திரியின் தலையில் இடியாய் இறங்கியது. சாவித்திரி முற்றிலும் நொறுங்கி போய்விட்டாள். மகன் ரவியை வயிற்றகன் வாங்காமல் பார்த்தாள். ஏண்டா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்று ரவியை பார்த்து சாவித்திரியாலும் கேட்க முடியவில்லை. ஏண்டா, உனக்கு என்னாச்சு என்று ரவியிடம் ரகுராமனாலும் கேட்க முடியவில்லை. ஏனென்றால் ரவி சொன்ன பதில், கேட்ட கேள்விகள் அனைத்தும் நியாயமானது, சரியானது. அதனால் பேச வார்த்தை வராமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தார்கள் ரகுராமனும் சாவித்திரியும். இருந்தாலும் மகன் ரவி சொன்ன பதிலுக்கு அவர் என்ன சொல்லப் போகிறார் என்று ஆர்வமாக ரகுராமனை பார்த்தாள் சாவித்திரி. அதேபோல் சாவித்திரி என்ன சொல்லப் போகிறாள் என்று ரகுராமன் பார்த்தார். இருவரும் மௌனமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பின் ரவி சொன்னான், இதுதான் என் முடிவு. நீங்க ரெண்டு பேரும் உங்க முடிவை யோசிச்சு சொல்லுங்க. எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரேன் என்று சர்வ சாதாரணமாக அம்மா அப்பா இருவரையும் பார்த்து சொல்லிவிட்டு காவல் நிலையத்திற்கு கிளம்பினான் சப் இன்ஸ்பெக்டர் ரவி. அவன் அந்த போலீஸ் உடையில் இன்னும் கம்பீரமாக தெரிந்தான். அவனை பார்த்தபடி மீண்டும் சோஃபாவில் சாய்ந்து எந்த ஒரு சலனமும் இல்லாமல் மேற்கூரையை பார்த்து கொண்டு இருந்தார் ரகுராமன். ரவி சொன்ன பதிலை பொறுமையாக நிதானமாக யோசித்தபடியே காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தாள் சாவித்ரி. ரகுராமன் காவல் நிலையத்தில் ரைட்டராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். ரகுராமனுடைய வருமானம் அவர் குடும்பத்திற்கு போதுமானதாக இருந்தது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தது. அவர்கள் குடும்பத்தின் பண பற்றாக்குறையையும் வசதி குறைவையும் வென்று ஸ்காலர்ஷிப்பில் படித்து முடித்து யாருடைய உதவியும் இல்லாமல் அந்த ஊருக்கே சப் இன்ஸ்பெக்டர் ஆனான் ரவி. அவனின் கனவு டிஎஸ்பி ஆக வேண்டும் என்பதுதான். அவனின் கனவை நோக்கி அவனின் பயணம் இருந்தது. ரகுராமனின் தங்கை கல்யாணி குடும்பம் அந்த ஊரிலேயே குறிப்பிடத்தக்க கோடீஸ்வர குடும்பம். கல்யாணியின் கணவன் சந்தானம். சாதாரணமாக 10க்கு 10 ரூமில் தையல் கடை வைத்திருந்தவர்தான் சந்தானம். இன்று உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் முன்னேறி பெரிய கோடீஸ்வரன் சந்தானம் ஆகிவிட்டார். கல்யாணி டெக்ஸ்டைல்ஸ் என்ற கம்பெனிக்கும் ஊட்டியில் ஒரு டீ எஸ்டேட்டுக்கும் உள்ளூரில் ஒரு பெரிய ஹோட்டலுக்கும் சொந்தக்காரர் சந்தானம்தான். எதை செய்தாலும் அதில் தனது அடையாளம் தெரிய வேண்டும், தன்னை மக்கள் பாராட்ட வேண்டும் என்று ஆசைப்படுபவர் சந்தானம். அந்த ஊரில் அவரின் வீடு மட்டும் நகரத்தார் வீடு போல் கட்டப்பட்டிருக்கும். நாட்டுக்கோட்டை நகரத்தார் வீடு எப்படி இருக்குமோ அப்படியே தனது வீட்டையும் கட்டியிருப்பார் சந்தானம். அவரின் டெக்ஸ்டைல்ஸ் கம்பெனியிலிருந்து வரும் ஆடைகளுக்கு மக்களிடையே வரவேற்பு அதிகம். கல்யாணி டெக்ஸ்டைல்ஸ் துணிதான் வேண்டும் என்று மக்கள் கேட்டு வாங்குவார்கள். அவருடைய ஹோட்டலில் தரமான உணவு வழங்கப்பட்டது. 24 மணி நேர ஏசி வசதியுள்ள தங்கும் அறைகள். அந்த அறையின் கண்ணாடி வழியாக பார்த்தால் உள்ளம் கொள்ளை போகும் அளவிற்கு அந்த ஹோட்டலை சுற்றியும் மலர் தோட்டம் அமைத்திருந்தார். அறைகளில் நவீன ஆண்ட்ராய்டு டிவி, ஹேர் டிரையர், 24 மணி நேர தண்ணீர் வசதிகள் உள்ள பாத்ரூம், போன் சார்ஜ் போடுவதற்கு பிளக் பாயிண்ட், இரவில் தூக்கத்தை கெடுக்காத அளவிற்கு டிம்மான அதே சமயம் கனவு உலகத்தில் சஞ்சரிப்பது போல் தோன்ற வைக்கும் விளக்குகள், தரமான தேக்கு கட்டில், மெத்தை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சகல வசதிகளும் உள்ள உயர்தர நட்சத்திர ஹோட்டல்தான் அது. இப்படி அவருடைய வீடு, டெக்ஸ்டைல்ஸ், ஹோட்டல் என்று எல்லாமே இது சந்தான ஐயாவோடது என்று மக்கள் குறிப்பிட்டு சொல்லும்படி இருந்தது. அதைத்தான் சந்தானமும் விரும்பினார். அப்பேற்பட்ட கோடீஸ்வர சந்தானத்திற்கு ஒரே ஒரு செல்ல மகள், பேர் சம்யுக்தா. சம்யுக்தாவை லண்டனுக்கு அனுப்பி படிக்க வைத்தார். அதற்கு காரணம், சந்தானத்தோட பொண்ணு லண்டன்ல படிக்கிறா என்று ஊர் மக்கள் பெருமையாக பேசுவதை கேட்டு சந்தோஷப்படத்தான். லண்டன் சென்று வந்த சம்யுக்தா அங்கு பிருத்திவிராஜனைப் போல் யாரையாவது பார்த்து காதலித்திருந்தால் கூட சந்தானத்துக்கு சந்தோஷம்தான். சம்யுக்தா காதலித்த பையனுக்கே அவளை திருமணம் செய்து வைத்திருப்பார். சந்தானத்தின் மாப்பிள்ளை லண்டன் மாப்பிள்ளை என்று ஊர் மக்கள் இன்னும் பெருமையாக பேசியிருப்பார்கள். அதை கேட்டு இன்னும் பேரானந்தம் அடைந்திருப்பார். ஆனால் அவருடைய சீமந்த புத்திரி சம்யுக்தா பிருத்திவிராஜனை தேர்ந்தெடுக்காமல் அவர்கள் வசதிக்கு ஏணி வைத்தால் கூட எட்ட முடியாத அப்பர் மிடில் கிளாஸ் குடும்பமான ரைட்டர் ரகுராமனின் மகன் சப் இன்ஸ்பெக்டர் ரவியை காதலிக்கிறாள். உண்மையில் சம்யுக்தாவின் காதல் புனிதமானதுதான். அவள் அவனை சந்தித்தது ஒரு புனிதமான நதிக்கரை ஓரம்தான். லண்டனிலிருந்து திரும்பிய சம்யுக்தா அவள் தோழி ஷாலினியை கூட்டிக் கொண்டு கையில் கேமராவை எடுத்துக்கொண்டு நதிக்கரை பக்கம் சென்றாள். ஏ சம்யுக்தா, பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்தாலே ஆளே மாறி போயிடுறாங்க. ஆனா நீ லண்டன் போய் படிச்சுட்டு வந்திருக்க. ஆனா கொஞ்சம் கூட மாறாம நம்ம ஊர் இயற்கைய சின்ன பிள்ளையில எப்படி ரசிச்சியோ அப்படியே இப்பவும் ரசிச்சு போட்டோ எடுக்க வந்திருக்க. எப்படி நீ மட்டும் இப்படி மாறாம அப்படியே இருக்க என்று கேட்டாள் ஷாலினி. நான் எங்க போனாலும் ஊரு பாசம் விட்டு போகுமா? இந்த ஊரு காத்தத்தான் நான் சுவாசிச்சேன், இந்த ஊரு தண்ணியத்தான் நான் குடிச்சேன். லண்டன்ல இருந்து வந்து நம்ம ஊரு மண்ணை மிதிச்சதும் ஒரு சந்தோஷம் வந்தது பாரு, அத சொல்ல வார்த்தையே இல்ல என்று சொல்லிக்கொண்டே நதிக்கரை ஓரம் சென்றாள் சம்யுக்தா. அந்த நதிக்கரை ஓரத்தில் இருந்த மரத்தில் பறவை ஒன்று கூடுகட்டி இருந்தது. அதிலிருந்த குட்டி பறவைகளுக்கு தாய் பறவை இரை கொண்டு வந்து ஊட்டிக்கொண்டு இருந்தது. அதனை தனது கேமராவில் படம் பிடித்தாள் சம்யுக்தா.
அப்பொழுது அந்த பக்கமாக சென்ற மக்கள் எல்லோரும், நம்ம சந்தான ஐயா பொண்ணு லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்திருக்கு என்று சொல்லிக்கொண்டு அவளை தரிசனம் பண்ணாத குறையாக பார்த்து கொண்டே சென்றார்கள். அப்பொழுது அங்கு ஒரு போலீஸ் ஜீப்பு வந்து நின்றது. அதிலிருந்து கம்பீரமாக ரவி இறங்கினான். நேரே அங்கிருந்த ஒரு டீ கடைக்குள் நுழைந்தான். ஊர் மக்கள் எல்லோரும் அரசல் புரசலாக பேசிக்கொண்டார்கள். நம்ம ரவி தம்பி நல்ல பையன், தினமும் காலையில நம்ம மாணிக்கங்கையால டீ சாப்பிடலைனா அதுக்கு வேலையே ஓடாது என்று பேசிக்கொண்டே சென்றார்கள். ஆனால் ரவி மாணிக்கம் கடையில் டீ சாப்பிடுவதற்கு வேறு காரணம் இருக்கிறது. ஊருக்குள் புதிதாக ஏதாவது ஆள் நடமாட்டம் இருக்கிறதா, ஏதேனும் புது விஷயம் நடந்திருக்கிறதா என்று மாணிக்கத்தை விசாரித்தால் தெரிந்துவிடும். அதனால் தினமும் காலையில் மாணிக்கம் கடைக்கு வந்து டீயை சாப்பிட்டுவிட்டு மாணிக்கத்திடம் விசாரித்துவிட்டு மீண்டும் ஸ்டேஷனுக்கு செல்வது வழக்கம். அன்றும் அப்படித்தான் வந்திருந்தான். சம்யுக்தாவும் அவனை பார்த்தாள். ஆனால் அவன் அவளை பார்க்கவில்லை. சம்யுக்தா அழகில் மயங்கி பார்த்தோர் பலர், சந்தானத்தின் மகள் என்று பார்த்தோர் பலர். அப்படி இருக்கும்போது ரவி மட்டும் சம்யுக்தாவை திரும்பி கூட பார்க்காமல் அவன் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தான். அவனின் வீரத்தை அவன் மீசை சொன்னது, அவனின் கம்பீரத்தை அவன் நடை சொன்னது. அவனின் அழகில் மெய்மறந்து நின்றாள் சம்யுக்தா. பின் ஷாலினியிடம் கேட்டாள், ஷாலு, அந்த டீ கடையில நிக்கிற இன்ஸ்பெக்டர் யாரு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று சம்யுக்தா கேட்டதும் அவளை கேலியாக பார்த்து புன்னகைத்தாள் ஷாலு. உனக்கு ஹார்மோன் எல்லாம் கரெக்டா வேலை செய்திடி, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என்னடி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமாண்டி, லண்டன் போய் படிச்சுட்டு வந்து இயற்கை, காற்று, தண்ணீர், குருவின்னு போட்டோ எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. அதனால இயற்கை மீது காதல் வந்து மனித காதலை விட்டுட்டியோன்னு நினைச்சேன். நல்ல வேளை அழகான ஆண்மகனை பார்த்ததும் அவன் யாருன்னு கேக்குற அளவுக்கு உன் ஹார்மோன் சரியாத்தான் வேலை செய்யுது என்று சம்யுக்தாவை கேலி செய்தாள் ஷாலினி. போடி, கிண்டல் பண்றதே உனக்கு வேலையா போச்சு, முதல்ல அவர் யாருன்னு சொல்லு என்று சம்யுக்தா மீண்டும் கேட்டாள். அவரை தெரியாதா? நம்ம ஊர்ல ரகுராமன் ஒரு ரைட்டர், நம்ம ஊரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தாரு, தெரியுமா? தெரியுமாவா? என்னடி இப்படி கேக்குற? எங்க மாமா தானே ரகுராமன். பரவாலடி, ஞாபகம் வச்சிருக்க, பெரிய விஷயந்தான் போ என்று சொல்லி சிரித்தாள் ஷாலினி. ஏண்டி சிரிக்கிற? எங்க மாமாவை நான் எப்படி மறப்பேன்? நீ மறக்க மாட்ட. ஆனா உங்க அப்பா உன்ன மாதிரி இல்லையே. உங்க அப்பா பணக்காரரானதும் உங்க மாமா குடும்பத்துக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டாரு. அப்படியெல்லாம் இல்லடி, அப்பாவுக்கு வேலை ஜாஸ்தி, அதான் சும்மா சமாளிக்காத. உங்க குடும்பம் மாதிரி உங்க மாமா குடும்பமும் பணக்காரராயிருந்தா உங்க அப்பா பேசியிருப்பாரு. ஆனா உங்க மாமா ரகுராமன் குடும்பம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அதனால உங்க அப்பா பேச்சுவார்த்தைய நிறுத்திட்டாரு. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, உங்க மாமாவும் சரியான ரோஷக்காரர் தான். மதியாதார் வாசல் மிதிக்க கூடாதுன்னு உறுதியா இருக்காரு என்றாள் ஷாலினி. என்னடி இப்படியெல்லாம் பேசுற? நீயே இப்படி பேசுனா ஊருக்குள்ள மத்தவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க என்று வருத்தத்தோடு கேட்டாள் சம்யுக்தா. ஊரு பேசுறத விடு, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு என்றாள் ஷாலினி. என்ன கேள்வி? உங்க அப்பாதான் இப்படி இருக்காரு, உங்க அம்மாவுக்கு ரகுராமன் சார் கூட பிறந்த அண்ணன் தானே. அண்ணன் கூட பேசல, அண்ணனை பார்க்கல, அண்ணன் தன்னோட வீட்டுக்கு வரல, அண்ணன் வீட்டுக்கு நாம போகல, இப்படி எதுவுமே நினைச்சு உங்க அம்மா வருத்தப்பட மாட்டாங்களா என்று கேட்டாள் ஷாலினி. அப்படியெல்லாம் இல்ல ஷாலு, வருத்தப்படுவாங்க. ஆனா அப்பாவுக்கு தெரியாம. அப்பாவுக்கு தெரிஞ்சா இங்க உனக்கு என்ன குறை, ஏன் இப்போ அழுகுற, அப்படி இப்படின்னு கத்தி பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிருவாரு. அதனால ஆரம்பத்துல அப்பாவுக்கு தெரியாம வருத்தப்பட்டாங்க. அப்புறம் போக போக அம்மாவுக்கு பழகிடுச்சு. இப்போ வருத்தப்படுறதே இல்ல. அது சரி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம எங்க மாமா வீட்டை பத்தி பேசிக்கிட்டே இருக்கியே, ஏன் என்று கேட்டாள் சம்யுக்தா. ஏனா உங்க மாமா ரகுராமன் பையன்தான் இந்த சப் இன்ஸ்பெக்டர் ரவி என்று ஷாலினி சொன்னதும் சம்யுக்தா அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். சிறு பிள்ளையில் ரவியுடன் விளையாடிய நாட்களை நினைத்து பார்த்தாள். அவள் உள்ளம் ஆனந்த கூத்தாடியது. ஓ, ரவியா இது? பெண்கள் மனதை கொள்ளை கொள்ளும் பேரழகன் ஆகிவிட்டானா என்று மனசுக்குள் நினைத்து கொண்டாள் சம்யுக்தா. அந்த நொடியில் இருந்து அவள் உள்ளத்தில் ரவி இடம் பிடித்து விட்டான். ஆனால் அங்கு சந்தானம் தனது ஒரே மகள் திருமணத்தை ஊர் உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு நடத்த வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருந்தார். சந்தானம் வழிதான் தனி வழியாச்சே, அதனால் இன்னும் 25 வருஷத்துக்கு இந்த கல்யாணத்தை யாருமே மறக்கக்கூடாது. அந்த அளவிற்கு சம்யுக்தா திருமணத்தை நடத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார் சந்தானம். சந்தானம் மகள் லண்டனிலிருந்து திரும்பி வந்துவிட்டாள் என்று தெரிந்ததும் அவளை மருமகளாக்கிக் கொள்ள பெரும் கோடீஸ்வரர்கள் அனைவரும் முயற்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். நட்சத்திர ஹோட்டல் முதலாளிகள், எஸ்டேட் ஓனர்கள், பிசினஸ் மேக்னட்ஸ், பரம்பரை பணக்காரர்கள் என்று எல்லோரும் சந்தானம் வீட்டிற்கு பெண் கேட்டு தினமும் வந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் சம்யுக்தா பிருத்திவிராஜனைப் போல் ராஜகுமாரனை தேர்ந்தெடுக்காமல் ரவியை காதலிப்பது தெரிந்தால் சந்தானத்தின் முடிவு என்னவாக இருக்கும்? ஆனால் சந்தானத்தின் மனநிலைமையை பற்றியோ அவரின் எண்ணத்தை பற்றியோ சம்யுக்தா கவலை கொள்ளவில்லை. நதிக்கரையில் போட்டோ எடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் நேரடியாக சந்தானத்திடம் ரவியை காதலிப்பதாக சொல்லிவிட்டாள். ஒரு நிமிடம் சந்தானம் திகைத்து போய்விட்டார். பின் சம்யுக்தாவை பார்த்து கேட்டார், எனக்கு மருமகனா உனக்கு கணவனா வர அந்த ரவிக்கு என்ன தகுதி இருக்கு? அப்பா, நீங்க தகுதின்னு எதை நினைச்சிட்டு இருக்கீங்க? பணம் காசையா? அது உண்மையான தகுதி இல்லப்பா. என்ன கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். நம்ம சொத்துக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்க கூடாது, எனக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் உண்மையான தகுதி. அப்படி பார்த்தா ரவிக்கு எல்லா தகுதியும் இருக்குப்பா. அது மட்டும் இல்ல, ரவி என் மாமே மகன்தானே, அம்மாவோட அண்ணன்தானே அந்த ரகுராமன் என்று கேட்டாள் சம்யுக்தா. சரிம்மா, நீ சொல்ற எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்குன்னு வச்சுக்கோ. ஆனா எனக்கு சம்மந்தியா வர அந்த ரகுராமனுக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதியா? அவரோட தங்கச்சியத்தான் நீங்க கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நான் சாதாரண தையக்காரன், அதனால அவன் வீட்டுல சம்மந்தம் பண்ணேன். இன்னைக்கு நான் கோடீஸ்வரன், இப்பவும் நான் அங்க போய் சம்மந்தம் பண்ணணுமா? அப்போ உங்களுக்கு மனுஷங்களை விட பணம் தான் முக்கியம், அப்படித்தானே? அப்படித்தான். நீயும் என்ன மாதிரி யோசிச்சு செயல்படு. ஏன்னா நீ கோடீஸ்வரன் சந்தானத்தோட பொண்ணு என்று மீசையை தடவி விட்டபடி கம்பீரமாக சொன்னார் சந்தானம். கோடீஸ்வரன் இன்னைக்குப்பா, ஆனா அன்னைக்கு வெறும் தையல்காரனா இருந்த உங்களை நம்பி அவரோட தங்கச்சிய உங்களுக்கு கட்டி கொடுக்கலையா? என்னைக்குமே நாம பழச மறக்க கூடாதுப்பா என்றாள் சம்யுக்தா. பழச மறக்க கூடாதுதான், அதுக்காக பழசுக்கே திரும்பி போக நான் ஒன்னும் சர்வர் சுந்தரம் இல்ல. அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது ரவி கூடத்தான் என்று உறுதியாக சொன்னாள் சம்யுக்தா. சந்தானம் பேசாமல் அமைதியாக சோஃபாவில் உட்கார்ந்தார். பின் சிந்திக்க ஆரம்பித்தார். அவர் வழிதான் தனி வழியாச்சே. நாம இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னா அந்தஸ்து, கௌரவம், பணங்காசு பார்க்காம சொந்தத்துக்காக, மக விருப்பத்துக்காக ரகுராமன் பையன் ரவிய மருமகனா ஏத்துக்கிட்டாரு நம்ம சந்தான ஐயா அப்படின்னு ஊர் மக்கள் பெருமையா பேசுவாங்க. அது மட்டும் இல்ல, ரவி அவங்க அப்பா ரகுராமன் மாதிரி இல்ல, சொன்னா புரிஞ்சுப்பான். அவனை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ பயன்படுத்தி காவல்துறையில பெரிய அதிகாரி ஆக்கிடணும். அப்போ நம்ம அந்தஸ்துக்கும் அவங்க அந்தஸ்துக்கும் சரிசமமாயிடும். சம்யுக்தாவும் பிடிவாதமா இருக்கா. நாம சம்மதிக்கலைனா அவ என்ன முடிவு வேணாலும் எடுப்பா. அதனால நாம இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்றதுதான் நமக்கு கௌரவம் என்று மனசுக்குள் கூட்டி கழித்து கணக்கு போட்டார் சந்தானம். பின் சம்யுக்தாவை பார்த்து சொன்னார், சரிம்மா, உன் விருப்பப்படி நடக்கட்டும். உனக்கு பிடிச்ச ரவிய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்று சம்யுக்தா தலையில் கை வைத்து அன்பாக பாசமாக சொன்னார் சந்தானம். சம்யுக்தாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. துள்ளி குதித்தாள். ரொம்ப தேங்க்ஸ்பா என்று சொல்லி அப்பா தோளில் சாய்ந்தாள். அம்மாவிடம் சொல்லி சந்தோஷப்பட்டாள். தன் அண்ணன் மகன் தனக்கு மருமகனாக வரப்போகிறான் என்ற சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வடித்தாள் கல்யாணி. பணம் காசில் வேண்டுமானால் சந்தானத்தை விட ரவி குறைந்தவனாக இருக்கலாம். ஆனால் குணத்தில் மனதில் சந்தானத்தை விட ரவி ஒருபடி உயர்ந்தவன். ரவியின் கட்டழகிற்கு மயங்காத பெண்களே இல்லை எனலாம். ஆனால் எந்த பெண்ணிடமும் இதுவரை கண்ணியம் இல்லாமல் அவன் நடந்து கொண்டதே இல்லை. பெண்களின் கண்களை பார்த்து பேசக்கூடிய கண்ணியமானவன் ரவி. அப்பேற்பட்ட ரவி தனக்கு மருமகனாக வரப்போறதில் சந்தானத்திற்கு உள்ளூர மகிழ்ச்சிதான். உடனே ரகுராமனுக்கு போன் செய்தார். ரகுராமனுக்கும் சந்தானத்திற்கும் நெடுநாளாக பேச்சுவார்த்தை இல்லாததால் சந்தானத்தின் தொலைபேசி நம்பர் ரகுராமனுக்கு தெரியாது. யாரோ புது நம்பராக இருக்கிறதே என்று யோசித்து கொண்டே அட்டன் செய்தார் ரகுராமன். ஆனால் பேசாமல் அமைதியாக இருந்தார். ஹலோ ரகுராமனா? ஆமா, நீங்க யாரு? நான் தான் சந்தானம், இந்த ஊர் தொழிலதிபர் சங்கத்தோட தலைவர். ஓ, நீங்களா? என்ன விஷயம் சார்? உங்க சங்கத்துல ஏதாவது பிரச்சனையா? அப்போ ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுங்க சார், நான் ரிட்டையர் ஆயிட்டேன் என்றார் ரகுராமன். சந்தானத்திற்கு கடுப்பாகத்தான் இருந்தது. இருந்தாலும் காரியம் பெரிதா வீரியம் பெரிதா என்று பார்க்கும்போது சந்தானத்திற்கு காரியம்தான் பெரிது என்று தோன்றியது. அதனால் கோபப்படாமல் கில்லி முத்துப்பாண்டி போல் விரைப்பாக இல்லாமல் வளைந்து கொடுத்து பேச ஆரம்பித்தார். அன்பாக பாசமாக விஷயத்தை சொன்னார். சந்தானம் சொன்னதை கேட்டு ரகுராமன் வியப்படைந்தார். ஆச்சரியம் ஒரு பக்கம், அதிர்ச்சி ஒரு பக்கம். நாம் கேட்பது கனவா நனவா என்று தன்னைத்தானே கிள்ளி சோதித்து பார்த்தார். உண்மைதான் என்றாலும் அவரால் நம்ப முடியவில்லை. கோடீஸ்வரர் சந்தானம் தன் வீட்டில் சம்பந்தம் பேசுவதா? தன் மகனுக்கு அவர் பெண்ணை கொடுப்பதா? நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டு சந்தானத்திடம் சொன்னார். நீங்க இப்படி சொன்னதே சந்தோஷம். ஆனா இதுல நான் சொல்றதுக்கு ஒன்னும் இல்ல. என் மகன் ரவி தான் சொல்லணும். கண்டிப்பா மாப்பிள்ள ரவி கிட்ட பேசிட்டு எனக்கு சொல்லுங்க. நல்ல நாள் பார்த்து சொல்றேன். முறைப்படி பொண்ணு பார்க்க வாங்க என்றார் சந்தானம். ரொம்ப சந்தோஷம். ரவி வரட்டும், நான் கேட்டுட்டு சொல்றேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தார் ரகுராமன். அப்போது ரவியின் அம்மா சாவித்திரியின் தம்பி பரமசிவம் வந்தார். மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் பண்ணுகிறார். தனது வருமானத்தில் குடும்பத்தை நல்ல விதமாக நடத்தி வருகிறார். அவரின் ஒரே செல்வ மகள்தான் சகுந்தலா. அந்த ஊரு பள்ளிக்கூடத்தில் டீச்சராக வேலை பார்க்கிறாள். தான் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் தினம் தினம் புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளவும் தான் அவள் ஆசிரியர் பணியை தேர்ந்தெடுத்தாள். சகுந்தலாவை பார்த்து பரமசிவம் பெருமைப்படாத நாளே இல்லை. பாசத்தை குணத்தை மதிப்பவர் பரமசிவம். உண்மையான அந்தஸ்து என்பது ஒழுக்கமான நேர்மையான நடத்தையில் இருக்கிறது என்று அடிக்கடி சொல்வார். பணம் காசை விட மனித மனதிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். சகுந்தலாவையும் அப்படித்தான் வளர்த்திருந்தார். அப்பேற்பட்ட பரமசிவம் அன்று ரகுராமன் வீட்டிற்கு வந்தார். வா பரமசிவம் என்று வரவேற்றார் ரகுராமன். வா தம்பி, சகுந்தலா எப்படி இருக்கா என்று கேட்டாள் சாவித்ரி. நல்லா இருக்காக்கா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். உனக்கு பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கேன், வா எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் என்றாள் சாவித்ரி. சாப்பிடலாம் அக்கா, நான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். என்ன விஷயம் பரமசிவம் என்று கேட்டார் ரகுராமன். என் பொண்ணு சகுந்தலாவ உங்க பையனுக்கு கட்டி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. இருந்தாலும் கேட்க சங்கடப்பட்டுக்கிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே வந்தேன். எவ்வளவு நாள் தான் தள்ளி போடுறது, பொண்ணுக்கும் வயசாகுதுல, அதான் நானே நேரே வந்து கேட்கலான்னு வந்தேன் என்றார் பரமசிவம். பரமசிவம் சொன்னதை கேட்டு சாவித்திரி அதிர்ச்சியுற்றாள். ரகுராமனுக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. பின் சுதாரித்து கொண்டு சொன்னார், ரொம்ப சந்தோஷம் பரமசிவம், உன் பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வர நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். இருந்தாலும் இது நாங்க எடுக்க வேண்டிய முடிவில்ல, ரவி எடுக்க வேண்டிய முடிவு. அவன் டியூட்டிலிருந்து வரட்டும், அவன்கிட்ட கேட்டுட்டு உனக்கு நான் தகவல் சொல்றேன் என்றார் ரகுராமன். ரொம்ப சந்தோஷம் மாமா, நல்ல தகவலா சொல்லுங்க, நான் வரேன் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தார் பரமசிவம். சாப்பிட்டு போகலாம், இப்போ என்ன அவசரம் என்றாள் சாவித்திரி. இல்லக்கா, மாப்பிள நல்ல செய்தியா சொல்லட்டும், விருந்தே சாப்பிட்றேன், வரேன்க்கா என்று சொல்லிவிட்டு பரமசிவம் அங்கிருந்து கிளம்பினார். பரமசிவம் சென்ற பிறகு சாவித்ரி சொன்னாள், என் தம்பி இப்படி கேப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன், அவனுக்கும் கேட்க முறை இருக்குல்ல? முறையெல்லாம் இருக்கு, இருந்தாலும் நம்ம மகன் போலீஸு, இவன் பொண்ணு நம்ம மகனுக்கு சரியானவளா? என்ன சாவித்திரி இப்படி கேக்குற? சகுந்தலா கலைவாணியோட மறு உருவம், அவ நம்ம வீட்டுக்கு வர்றது நமக்கு புண்ணியம். கலைவாணிதான் ஏற்கனவே உங்க ரூபத்திலையும் மகன் ரவி ரூபத்திலையும் இங்க நம்ம வீட்டுல தானே இருக்கா. நான் எதிர்பார்க்கறது மகாலட்சுமிய. என்ன சொல்ற? எனக்கு புரியலையே. உங்க தங்கச்சி மக நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி என்றாள் சாவித்திரி. தங்கச்சின்னு சொன்னதும் தான் எனக்கு ஞாபகம் வருது, சந்தானம் ஃபோன் பண்ணியிருந்தாரு என்றார் ரகுராமன். யாரு, உங்க தங்கச்சி புருஷனா? ஆமா, அவர்தான். என்ன சொன்னாரு? நம்ம ரவிக்கு அவர் பொண்ணு சம்யுக்தாவ கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசைப்படுறாரு என்று ரகுராமன் சொன்னதும் சாவித்திரியின் உடல் எங்கும் ரத்தத்திற்கு பதிலாக சந்தோஷ ஆறு ஓடியது போல் இருந்தது. அப்பாட ஏழுமலையானே, உன்னை கும்பிட்டது வீண் போகல, என் மகனுக்கு நல்ல வழிய காட்டிட்ட என்று ஆனந்த கூத்தாடினாள் சாவித்திரி. சாவித்திரியின் சந்தோஷத்தை பார்த்து வியப்போடு ரகுராமன் கேட்டார், என் தங்கச்சி மக இந்த வீட்டுக்கு மருமகளா வரதுல உனக்கு சம்மதமா? என்னங்க சம்மதமானு கேக்குறீங்க?
வர லட்சுமியை யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? சீக்கிரம் நல்ல நாளா பாருங்க, போய் முறைப்படி பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம் என்றாள் சாவித்திரி. இரு இரு, அவசரப்படாத, நம்ம மகன் ரவி வரட்டும், அவன்கிட்ட பேசிட்டு நாம ஒரு முடிவு எடுக்கலாம் என்றார் ரகுராமன். அவன்கிட்ட கேட்க என்ன இருக்கு? நாம சொல்ற பொண்ணு கழுத்துல கட்டுடா தாலியனா கட்டிட்டு போக போறான். அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு பசங்க சொல்ற ஆளைத்தான் நாம மருமகளா மருமகனா ஏத்துக்கணும். வாழ போறது ரவி, அவன் சொல்லட்டும் என்று ரகுராமன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ரவி வீட்டுக்குள் நுழைந்தான். என்னப்பா, நான் என்ன சொல்லணும்? வா ரவி, உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீ போய் முகம் கைகால் கழுவிட்டு வா, டீ குடிச்சுக்கிட்டே பேசலாம் என்றார் ரகுராமன். சரி என்று தலையாட்டி விட்டு ரவி பாத்ரூமுக்கு சென்றான். கொஞ்ச நேரத்தில் ஃப்ரெஷ் ஆகி வந்தான். சாவித்ரி எல்லோருக்கும் டீ கொண்டு வந்தாள். ரகுராமனும் ரவியும் டீயை எடுத்துக்கொண்டார்கள். என்றுமே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன். அதனால் ரவியிடம் முதலில் சம்யுக்தா பற்றி சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ரவி மனதில் சம்யுக்தாவை பற்றிய எண்ணம் வரும். இல்லையென்றால் இவர் சகுந்தலாவை பற்றி சொல்லிவிடுவார் என்று நினைத்து கொண்டு முதலில் சாவித்ரி பேச்சை ஆரம்பித்தாள். சந்தானம் ரகுராமனுக்கு போன் பண்ணி பேசிய விஷயத்தை சொன்னாள். ரவியிடம் எந்த ஆச்சரியமோ அதிர்ச்சியோ இல்லை, அமைதியாக இருந்தான். அடுத்து ரகுராமன் பரமசிவம் வந்ததையும் சகுந்தலாவை பற்றியும் சொன்னார். ரகுராமன் சொன்னதை அமைதியாக கேட்டான் ரவி. சாவித்ரி சொன்னாள், டே ரவி, என் தம்பிதான் பரமசிவம். இருந்தாலும் எனக்கு சம்யுக்தா தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றது பிடிச்சிருக்கு. நான் தான் ஏழை காய்கறிக்காரனுக்கு தங்கச்சியா பிறந்து உங்க அப்பாவுக்கு வாக்கப்பட்டு வரவுக்கும் செலவுக்கும் போராடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு வரவு மூலமாதான் நான் வசதி வாய்ப்புகளை பார்க்கணும். அது மட்டும் இல்ல, சந்தானம் நம்ம ஊர்லயே பெரிய புள்ளி. அவரு மனசு வச்சா அடுத்த நிமிஷம் நீ டிஎஸ்பி, உன் கனவும் நிறைவேறிடும். எனக்கும் நான் ஆசைப்பட்ட மாதிரி வசதியான வாழ்க்கை வாழலாம். யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுப்பா என்றாள். சாவித்திரி சொன்னதை பொறுமையாக கேட்டான் ரவி. பின் அப்பா ரகுராமனை பார்த்தான். ரகுராமன் சொன்னார், உங்க அம்மா மாதிரியெல்லாம் எனக்கு வசதியான வாழ்க்கை மேல ஆசை இல்லப்பா. எங்களுக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான்ப்பா. உன் வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அது ஒண்ணுதான் என் ஆசை. உனக்கு பிடிச்ச பொண்ணு யாருன்னு சொல்லு. அது சம்யுக்தா சகுந்தலா இல்லாம வேற யாரா இருந்தாலும் சொல்லு. நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நீ சந்தோஷமா இருந்தா போதும். உன் சந்தோஷம்தான் எங்க சந்தோஷம். ஒன்னும் அவசரம் இல்ல, ராத்திரியெல்லாம் யோசிச்சு காலையில சொல்லு என்று சொல்லிவிட்டு ரகுராமன் எழுந்து வெளியில் கிளம்பி விட்டார். சாவித்திரியும் சமையலறைக்கு சென்று இரவு உணவை தயாரிக்க ஆரம்பித்து விட்டாள். ரவி அவனின் அறைக்கு சென்றான். ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுக்கொண்டு படுத்திருந்தான். இரவு சாப்பாட்டை முடித்துவிட்டு எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்து சாப்பிட்டு விட்டு ரவி காவல் நிலையத்துக்கு கிளம்ப போனான். சாவித்திரி கேட்டாள், ரவி, முடிவு பண்ணிட்டியாப்பா? சம்யுக்தாவை பொண்ணு பார்க்க போலாமா என்று கேட்டாள். ரவி சிரித்துக்கொண்டே அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். பின் அப்பா ரகுராமன் அம்மா சாவித்திரியை பார்த்து சொன்னான், அப்பா அம்மா, எனக்கு சகுந்தலாவை கல்யாணம் பண்ணிக்கத்தான் விருப்பம் என்றான். சாவித்திரி திகைத்து போனாள். ரகுராமனுக்கும் வியப்புதான், இருந்தாலும் வெளிக்காட்டாமல் இருந்தார். சாவித்திரி கேட்டாள், ஏண்டா இது என்னடா அநியாயம்? வர மகாலட்சுமிய வேண்டான்னு சொல்றியே. சந்தானம் கோடீஸ்வரடா. கல்யாணி டெக்ஸ்டைல்ஸ், கல்யாணி எஸ்டேட், கல்யாணி ஹோட்டல்னு எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? அவரோட ஒரே பொண்ணுடா சம்யுக்தா. அவளை கட்டிக்க கோடீஸ்வரனுங்க கியூல நிக்கிறாங்க. அத்தனை பேரையும் விட்டுட்டு உன்னை மாப்பிள்ள ஆக்கிக்கணும்னு நினைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா? ஸ்ரீதேவி நம்ம வீட்டு கதவை தட்டுறான்னு அர்த்தம். வர ஸ்ரீதேவிய விட்டுட்டு இப்படி வரவுக்கும் செலவுக்கும் போராடுற சகுந்தலாவை தேர்ந்தெடுக்கிறியே, இது நியாயமா என்று மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க பேசினாள் சாவித்திரி. பேசி முடிச்சிட்டியாமா? இப்போ நான் பேசலாமா என்று சிரித்தபடி கேட்டுக்கொண்டே ரவி பேச ஆரம்பித்தான். அம்மா, நீ சொல்றபடி சந்தானம் பெரிய கோடீஸ்வரன் தான், சம்யுக்தா கோடீஸ்வரி தான். அவர் சிபாரிசுல நான் டிஎஸ்பி ஆகலாம், எல்லாம் சரிதான். ஆனா இந்த கோடீஸ்வரன் இத்தனை நாளா எங்க போயிருந்தாரு? அவருக்கு பணங்காசு வந்ததும் நம்மள கண்டுக்க கூட இல்ல. இன்னைக்கு அவர் பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நம்ம வீட்டோட சம்பந்தம் பண்ணிக்க வராருன்னா என்ன அர்த்தம்? அந்தஸ்து பணங்காசு எதையும் பார்க்காம உறவுக்காக, மகளோட காதலுக்காக மக விரும்பின ரகுராமன் பையன் ரவிய மருமகனா ஏத்துக்கிட்டாரு சந்தான ஐயா அப்படின்னு ஊரு மக்கள் பெருமையா பேசணும். அதுக்காகத்தான். சரி, இது எல்லாத்தையும் நாம பெருசா எடுத்துக்காம நான் சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? நான் டிஎஸ்பி ரவியா இருக்கிறத விட அதிக நேரம் சந்தானத்தோட மருமகனாத்தான் இருக்கணும். என்னோட சுய அடையாளத்தை நான் தொலைச்சிருவேன். இது சந்தானத்தோட ஹோட்டல், இது சந்தானத்தோட எஸ்டேட், இது சந்தானத்தோட டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி இவன் சந்தானத்தோட மருமகன் அப்படின்னு என்னை பார்த்து இந்த ஊர் மக்கள் சொல்லுவாங்க. என் பேரோ என் மனைவி பேரோ வெளியில யாருக்கும் தெரியாது. என்னோட சுதந்திரத்தை சுயத்தை நான் இழந்துருவேன். அது மட்டும் இல்ல, சம்யுக்தா வசதியான வீட்டுல பிறந்து வளர்ந்தவ. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ இங்க வந்து என்னோட வாழமாட்டா. நான் தான் அவ வீட்டுக்கு போய் அவளோட வாழணும். உங்களுக்குன்னு இருக்கிறது நான் மட்டும்தான். கடைசி காலத்துல உங்களை இங்க தவிக்க விட்டுட்டு நான் மட்டும் பங்களாவுல எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? இதே இது நான் சகுந்தலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? சகுந்தலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ இங்க வந்து என் கூட வாழ்வா. சகுந்தலாவும் நம்மள மாதிரி குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவதான். அவளுக்கு பணங்காசோட அருமை தெரியும். அதனால வரவுக்குள்ள செலவை அடக்குவா. அதே மாதிரி உறவுகளோட மகத்துவமும் அவளுக்கு தெரியும். அதனால நாம எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா இருக்கலாம். அது மட்டும் இல்ல, சப் இன்ஸ்பெக்டர் ரவியோட மனைவி சகுந்தலா அப்படின்னு ஊர் மக்கள் அவளை சொல்லுவாங்க. டீச்சர் சகுந்தலாவோட கணவன் ரவி அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடையாளமாவும் இருப்போம், அன்பாவும் இருப்போம். பெத்தவங்களையும் அவங்களோட கடைசி காலத்துல பாத்துப்போம். காசு பணம் வந்ததும் நம்ம உறவே வேண்டாம்னு போன சந்தானத்தோட மருமகனா இருக்கிறத விட குணத்துக்கும் பாசத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கற சகுந்தலாவுக்கு கணவனா இருக்கிறதுலதான் எனக்கு பெருமை. இதுதான் என் முடிவு. நீங்க ரெண்டு பேரும் உங்க முடிவை யோசிச்சு சொல்லுங்க. எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு ரவி காவல் நிலையத்துக்கு கிளம்பி விட்டான். இதை கேட்டுதான் சாவித்ரி திகைத்து போய் உட்கார்ந்திருந்தாள். ரகுராமனுக்கு வியப்பாக இருந்தாலும் அமைதியாக இருந்தார். ரவி சொல்வதில் இருந்த நியாயம் ரகுராமனுக்கும் சாவித்ரிக்கும் நன்றாக தெரிந்தது. அதனால்தான் ரவியை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்காமல் அமைதியாக இருந்தார்கள். பணம் காசுக்கு ஆசைப்படாமல் பெற்றவர்களை கடைசி வரை கூட வைத்துக்கொள்ள நினைக்கும் மகனை பெற்றெடுத்ததில் இருவருக்குமே மகிழ்ச்சி. அப்புறம் என்ன, ஒரு நல்ல முகூர்த்த நாளில் ரவி சகுந்தலா கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடந்தது. மாப்பிள ரவி வேற யாரும் இல்ல, நம்ம சந்தான ஐயாவோட மச்சான் மகன். இன்னும் சொல்ல போனா சந்தான ஐயாவுக்கு மருமகன் ஆக வேண்டியவன் இப்போ சகுந்தலாவுக்கு கணவனாயிட்டான் என்று கல்யாணத்திற்கு வந்திருந்த அனைவரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். கதை முடிவுற்றது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.